Check the mic and make sure it sound right, boy.
சாதம் வந்து பாருங்கள், உங்களுக்கே பார்க்கும்போதே தெரியும் நல்லா பொல பொலன்னு இருக்குது சாதம். நம்ம விட்டுருக்க தண்ணி வந்து கரெக்டாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
இன்னும் நிறைய பீஸ் இருக்குது பொழுது. பிரியாணி நிறைய பீஸ் இருக்குது பொழுது.
பிரியாணி இல்லையா?
ம்,
உங்கள் கண்ணுக்கு எந்த பீஸ் மாதிரி தெரியுது?
இல்லையா?
வணக்கம், வாங்க. இன்றைக்கி Akshya veetu samayalல நம்ம லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி சனிக்கிழமை, சாட்டர்டே லஞ்ச் மெனு ரெசிபி எங்கள் வீட்டில் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த வெயிலில் அடிக்கிற வெயிலுக்கு one pot rice செஞ்சு முடிச்சுட்டு நம்ம வெயிலில், ஏன்னா கிச்சனில் வந்து நம்மளால் நிற்கவே முடியாது. அதனால் one pot rice முடிச்சுட்டு கூடவே வந்து ஒரு ஸ்வீட்டு Carrot Halwa நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏற்கனவே நிறைய தடவை லஞ்ச் பாக்ஸில் நானும் போட்டிருக்கேன், கேட்டிருக்கீங்க நிறைய பேர். அதனால் கூடவே இன்றைக்கி நம்ம கேரட் அல்வாவும் சொரக்காய் பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீர்க்காய் வச்சு இன்றைக்கி ஒரு பிரியாணி செய்யவும் போகிறோம். இந்த வெயிலுக்கு ஒரு நீர்க்காயில் ஒரு பிரியாணி ரொம்பவே நல்லா இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ சொரக்காய் பிரியாணிக்கும் கேரட் அல்வாவுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு கேரட் எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு நம்ம துருவி கேரட் துருவலில் துருவிக்கலாங்க. அதே மாதிரி பிரியாணிக்கு வெங்காயம், தக்காளி, அந்த மாதிரி சொரக்காய் எடுத்து வச்சுருக்கேன். சொரக்காய் வந்து இதில் ஒரு முக்கால் பக்கம் நான் எவ்வளோ போடுறேன்னு காமிக்கிறேன் கட் பண்ணிவிட்டு. இப்போ இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் நம்ம. அதுக்கு முன்னாடி பிரியாணிக்கு அரிசியும் ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சுட்டு நம்ம கட் பண்ணிட்டு வந்துட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் ஜீரக சம்பா அரிசி கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடலாங்க. ஒரு அரை மணி நேரம் நமக்கு ஊறுச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ கேரட் துருவி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. கேரட் துருவலில் கேரட் அல்வாக்கு, அதை மாதிரி பிரியாணிக்கு வெங்காயம் சொரக்காலாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சொரக்காய் வந்து நான் எடுத்து வச்சுருக்க சொரக்காயில் மீதி சொரக்காய் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். பாதி போட்டுட்டு மீதி பாதி எடுத்து வச்சுட்டேன். பீசஸ் பார்த்திங்கன்னா இதை மாதிரி நல்லா பெருசு பெருசாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கேரட் அல்வாவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி விட்டுடலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட்டை சேர்த்துடலாங்க. Carrot halwa வந்து நம்ம ஸ்வீட் ஸ்டாலில் போய் வாங்குறதோட நம்ம வீட்டில் செய்யும்போது ரொம்ப ஆரோக்கியமானதும் இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது. இப்போ நமக்கு கேரட்டில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம சுருளை வதக்கிக்கணும். நம்ம போட்டிருக்க கேரட் பார்த்திங்கன்னா அப்படியே குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். இப்போ நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாயிடும். அதை மாதிரி இதில் இருக்கிற அந்த அது சும்மா ஒரு பச்சை ஸ்மெல் லேசாக இருக்கும், ரொம்ப இருக்காது கேரட்டில்.
அதை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நம்ம முன்னாடி சேர்த்ததுக்கும் இப்போயும் நல்லா சுருங்கி வந்திருக்கு. கலரும் வந்து பார்த்திங்கன்னா கேரட் கூடிய கலரும் கொஞ்சம் மாறி இருக்குது. நல்லா அதை நம்ம இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பிரித்து பிரித்து விட்டு நல்லா வதக்கணும்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அதில் வதக்கிறதுக்கப்புறம் கொஞ்சமாக 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா ஸ்வீட் நல்லா நமக்கு தூக்கி கொடுக்கும். உப்பு சேர்த்துட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுறலாங்க. இப்போ இதில் நான் காய்ச்சின பால் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு பால் நான் சேர்த்துக்கிறேன். அளவு பார்த்திங்கன்னா கேரட் வந்து நமக்கு முங்கணும், அந்த அளவுக்கு நமக்கு பால் வந்து சேர்த்துக்கணும்னா சரியாக இருக்கும். இந்த பால்லே வந்து இந்த கேரட் வந்து நல்லா வெந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம காய்ச்சி வச்சுருக்கும் போது அது பால் ஆடை வருது இருக்குங்களா, அதை சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சில பேர் பால்கோவா கூட சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்கிறதுனால பால் ஆடையே சேர்த்துக்கினாவே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி உங்ககிட்ட பால் ஆடையும் இல்லைன்னா வெறும் பால்லே மட்டும் செஞ்சுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடிடலாங்க. இது பொங்கி வரும். பால் வந்து நமக்கு பொங்குறதுனால நம்ம அதை பார்த்து பார்த்து நடுவில் கலந்துக்கிட்டே இருக்கணும். இந்த பக்கம் அந்த ஸ்டவ்வில் தூக்கி வச்சுட்டேன் நான். இந்த பக்கம் பிரியாணி தாளிச்சிடலாம், சொரக்காய் பிரியாணியை. அதுக்கு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க பிரியாணிக்கு. பிரியாணி தாளிக்கிறதுக்காக 2 பிரிஞ்சி இலை, ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு 2 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு ஜீரகமானு கேட்காதீங்க, இந்த பிரியாணிக்கு ஜீரகம் சேர்த்து தாளிக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இப்போ ஸ்பைசஸ்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துடலாங்க. வெங்காயத்தை இதை மாதிரி நம்ம எடுத்து போடும்போது கொஞ்சம் கையால் அப்படியே நசுக்கி விட்ட மாதிரி போட்டோம்னா நமக்கு வதங்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். அப்படியே நடுவில் பார்த்திங்கன்னா இதை திறந்துட்டு நம்ம வந்து ஒரு கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். பால் வந்து நமக்கு பொங்கி வரும், அதனால தான் நம்ம நடுவில் நடுவில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸ்வீட்லாம் அல்வாலாம் செய்கிறதுக்கு கொஞ்சம் கனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பிரியாணிக்கு வெங்காயம் வந்து நல்லா வதக்கிடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இதில் ஸ்டவ் சிம் பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே வந்து நம்ம அந்த தூளை வதக்கிக்கிட்டோம்னா நமக்கு பிரியாணியோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா, நம்ம கலர்லாம் எதுவும் சேர்க்காம கலர் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். தூள் போட்டுட்டு ஒரு சும்மா ஒரு 10 செகண்ட் வதக்கிட்டு நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழையும் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையும் அதிலே சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் சேர்க்கும் போது நமக்கு நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். புதினா தழையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்து ஒரு கலந்து கலந்து விட்டுடலாங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழம் சேர்த்துடலாம். காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் இந்த தக்காளி பழம் நமக்கு வதங்கிறதுக்காகவும் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்பயே சேர்த்துட்றேன். பத்தலைன்னா அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றும் போது இப்போ கல் உப்பு போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு மூடி போட்டு மூடிடுவோம். தக்காளி பழம் கொஞ்சம் குழைய நல்லா வதங்கி வரணும்.
அப்படியே நடுவில் திரும்பியும் நான் அதை எடுத்து கலந்து விடுறேங்க. நம்ம இதை சமைக்கும் போதே சைடில் அப்படியே இது அல்வாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அதுக்குன்னு நின்றுட்டு நம்ம செய்கிறதோட நம்ம சமையல் செய்யும் போதே செஞ்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ அரிசியை நம்ம ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிடுச்சு. அதை நல்லா வடிகட்டி இதில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் ஓரமாக. இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது நான் ஏற்கனவே இஞ்சி பூண்டு விழுதை தக்காளி போடும்போதே நீங்கள் போட்டுருங்க. நான் மறந்துட்டேன், அரைச்சி வச்சு ஓரமாக இருந்துச்சு, அப்புறமா பவுலில் இருந்துச்சு எடுத்து போடுறேன். ஒரு நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வதக்கிக்கணும். இப்போ தக்காளியில் நமக்கு நல்லா மசிய வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1.5 குழி கரண்டி, இந்த கரண்டியால் 1.5 குழி கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்து நம்ம ஒரு கலந்து விட்டுறலாம். பிரியாணிக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. நல்லா சுருள சுருள எந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் வதக்குறோமோ பிரியாணியோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். லேசாக நமக்கு அதில் எண்ணெயும் பிரிஞ்சு வரணும், அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் பிரியாணி. இப்போ தயிர் சேர்த்ததுக்கப்புறம் 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு நமக்கு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ காய் சேர்த்துடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காவை சேர்த்துடலாம். கூடவே ஒரு கேரட் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், கேரட்டையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுருவோம். இப்போ கேரட் அல்வாக்கு அந்த பக்கம் வெந்துகிட்டே இருக்குங்க. நம்ம அது கேரட் அல்வா நமக்கு வேகிறதுக்கு பால் ஊற்றி நல்லா வேகிறதுக்கு நமக்கு நேரம் டைம் ஆகும் தான். நான் வந்து அப்படியே, ஏன்னா பால் வந்து நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம்னா மூடி போட்டு மூடி வைக்கும்போது பொங்கி பொங்கி வரும். அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமுக்கும் மீடியமுக்கும் கொஞ்சம் வச்சு வச்சு நடு நடுவில் நம்ம எடுத்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பக்கம் சொரக்காய் பிரியாணிக்கு நம்ம வதக்கி விட்டுட்டு இருக்கோம். இப்போ இது கூட இப்போ நம்ம இது வீட்டிலே அரைச்ச பிரியாணி மசாலா தாங்க. இப்படி வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா இல்லைன்னா கடையில் வாங்கிக்கிங்க. நான் இன்னொரு நாளைக்கு என்றைக்காவது பிரியாணி போடும்போது அப்போ இந்த மசாலாவை நான் வந்து ஷேர் பண்ணுறேன் வேறு ஒரு பிரியாணியில். இப்போ நம்ம அதை சேர்த்துடலாம். இப்போ இந்த ஸ்பூனால் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாங்க. பிரியாணி மசாலா சேர்த்துட்டு நம்ம ஒரு கலந்து காட்டும். இப்போ பிரியாணி மசாலா சேர்க்கறதுனால நம்ம கரம் மசாலாலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அதுலேயே நமக்கு ஃப்ளேவர் இருக்கும். அந்த மாதிரி நம்ம சுரக்காவை ரொம்ப நேரம் இதில் வதக்க வேணாம். ஏன்னா வந்து அப்புறம் சுரக்காய் வந்து நமக்கு வந்து ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியுது பாருங்கள், பால் நல்லா சுருண்டு, பால் நல்லா நம்மளுக்கு நல்லா சுண்டி கேரட் கொஞ்சம் நல்லா சுருள சுருள பதின் மாதிரி தான் வதக்கிட்டு வருது. இப்போ இதுக்கப்புறம் நம்ம மூட தேவையில்ல. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். இப்போ இந்த கப்பால் ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 1/4 கிலோ 250 கிராம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்டே கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நான் பால் சேர்த்துட்டு நம்ம இப்போ சர்க்கரை சேர்க்கறதுக்கு முன்னாடி டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு எனக்கு பால் நல்லா சுருண்டு வர்றதுக்கு. இப்போ இதில் காய் சேர்த்ததுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி வச்சுருந்தேன். இப்போ நமக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா தேங்காய் பால் இதில் நான் சேர்க்குறேன். இப்போ உங்களுக்கு தேங்காய் பால் வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தண்ணி மட்டும் சேர்க்குறீங்கன்னா தயிர் இன்னும் ஒரு கரண்டி கூட கூட சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு இந்த கப்பால் தான் நம்ம அரிசி எடுத்துருந்தோம். அதால் ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துகிட்டு மீதி அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப்புக்கு 1.25 கப் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். ஒரு கப்பு அரிசி எடுத்திருந்தோம். அதில் இப்போ நான் 3/4 கப்பு தேங்காய் பாலும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கேங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு தண்ணி வந்து கொதிக்கணும். அதில் மூடி போட்டு மூடிடுறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இப்போ நம்ம உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம் பிரியாணிக்கு. இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிறதுனால உப்பு நான் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இப்போயே நம்ம உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிடலாம். காரம்லாம் கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் தான் கம்மியாக இருந்துச்சு. இப்போ நம்ம தண்ணி வடிகட்டி வச்சுருக்க அரிசியை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே ஒரு கலந்து கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கரண்டி வச்சு தண்ணி வந்து நமக்கு அரிசிக்கு கொஞ்சம் மேலாக போல் நிற்கிது. இதை மாதிரி நிற்கணும் பிரியாணிக்கு. அரிசி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கலக்கக்கூடாதுங்க. அரிசி உடையாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடணும்.
ஆமாம் ஆமாம், பீஸ்லாம் உடஞ்சிரும்ல, அதில் நிறைய பீஸ்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க.
இப்போ அரிசி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. மூடிட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3-4 நிமிஷம் வச்சுருந்தோம்னா நமக்கு சரியாக இருக்கும். இப்போது தட்டை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். சைட்லேயும் அதை மாதிரி நமக்கு தண்ணி கொதித்து தட்டு மூடி இருக்கும்போது பார்த்திங்கன்னா சைடில் நல்லா புகை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம தட்டை திறந்துட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே கரண்டியை வச்சு மேலே அப்படியே தடவி விட்டுட்டு திரும்பியும் தட்டை போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஃப்ளேமை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் ஆக்கிடலாங்க. ஆக்கிட்டு மேலே வந்து வெயிட் ஏதாவது நான் வந்து இது சுட தண்ணி மேலே வச்சுருக்கிறேன். வச்சு அந்த ஸ்டவ்வில் மாற்றிட்டேன். அதில் லோ ஃப்ளேமில் நல்லா ஒரு 10 நிமிஷம் நம்ம திறக்கவே தேவையில்ல, அப்படியே இருக்கட்டும். தம் வச்சுருக்க வச்சு மேலே சுட தண்ணியை. இங்கே சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நமக்கு நல்லா சுருண்டு வந்துகிட்டே இருக்குது. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்திருக்கு அல்வா. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் தான் நமக்கு இந்த அல்வாவுக்கு தேவைப்படுது. நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பும் நான் கொஞ்சம் கூட வந்து பாதாம் பருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் முந்திரி கூட நம்ம தாளிச்சிக்கலாம். இதை ரெண்டுத்தையும் பொன்னிறமாக ஆன வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. திராட்சை சேர்க்கல, வெறும் முந்திரி பாதாம் மட்டும் சேர்த்துக்கிறேன். இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா வீட்டில் யாரும் வேணானே சொல்ல மாட்டாங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு சூப்பராக டேஸ்டியான ஒரு Carrot Halwa ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. 10 நிமிஷம் ஆனோடனே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்பயும் திறக்க வேணாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே இருக்கட்டும் நமக்கு. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் கூட அப்படியே இருக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து இப்போ ஓப்பன் பண்ணலாங்க. தட்டை அப்படியே திறந்துட்டு கையில் ஆவி அடிக்கும், பார்த்து திறந்துக்குங்க. மேலே கொஞ்சம் அப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு நம்ம கரண்டியை சைட்லேருந்து விட்டு கலரி விடுவோம். சாதம் வந்து பாருங்கள், உங்களுக்கே பார்க்கும்போதே தெரியும் நல்லா பொல பொலன்னு இருக்குது சாதம். நம்ம விட்டுருக்க தண்ணி வந்து கரெக்டாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
நான் நிறைய பீஸ் இருக்குது பொழுது. பிரியாணி நிறைய பீஸ் இருக்குது பொழுது.
பிரியாணிலையா உங்கள் கண்ணுக்கு எந்த பீஸ் மாதிரி தெரியுது?
ம், இல்லையா?
இப்போ நமக்கு சொரக்காய் வச்சு ஒரு பிரியாணியும் கேரட் அல்வாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். அல்வா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஸ்வீட்டெல்லாம் ரொம்பவே சூப்பராக கரெக்டாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாதம் பாருங்கள், ரொம்பவே பொல பொலன்னு இருக்குது. நல்லா தனித்தனியாக இருக்குது, உதிரி உதிரியாக. சொரக்காய் பிரியாணி உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதமும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. ஒரு நீர்க்காய் வச்சு நம்ம இப்படி ஒரு பிரியாணி செஞ்சிடலாம். நம்ம போட்ட மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் அதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.